Pandian store சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வழியாக எல்லாருமே சேர்ந்து பாண்டியனை வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு பார்க்க போகிறதுக்கு சம்மதம் வாங்கிடுறாங்க. ஏன்னா மேட்ரிமணியிலலாம் பொண்ணு பார்க்க வேணாம், நம்ம புரோக்கர் மூலியமாகவே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாண்டியனை எப்படியோ கோமதி சம்மதிக்க வச்சுட்டாங்க. ஸோ இப்போ பொண்ணோட ப்ரொஃபைலை வந்து நம்ம மீனா வந்து பாண்டியனுக்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப, ஸோ பொண்ணோட அப்பாவும் மல்லிகை கடை தான் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியனுக்கு பிடிச்சி போயிடுது. எப்படியாச்சும் இந்த பொண்ணை பேசி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் அனுப்ப சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணும் அந்த மெசேஜை பார்த்துட்டு நான் மாப்பிள்ளை கூட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரவணன் வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி உனக்கு பொண்ணு பார்த்துருக்கோம், நீ அந்த பொண்ணை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் தனியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் பாண்டியன் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை சரவணனை தனியாலாம் அனுப்பி வைக்க முடியாது, நம்ம எல்லாருமே போகலாம், அங்கே ஹோட்டலில் சந்திக்கும் பொழுது மட்டும் சரவணனை உள்ளார தனியாக அனுப்பி வைக்கலாம், வெளியிலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது சுத்தமாக மீனாவுக்கு பிடிக்கவே இல்லை இந்த பிளானு. ஸோ பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா தனியாக தானே வர சொல்லியிருக்கு, நம்ம எல்லாருமே போனோம்னா தப்பாக நினைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதெல்லாம் எடுபடாது, நம்ம பாண்டியன் சொல்லிட்டா அதுக்கு மறுபேச்சே இல்லை இல்லையா. ஸோ எல்லாருமே சேர்ந்து காரில் பொண்ணு பார்க்குறதுக்கு போகிறாங்க. ஸோ நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சரவணன் போயிட்டு பொண்ணுக்கிட்ட பேசாமல் வெளியில் தன்னோட குடும்பத்தை எட்டி எட்டி பார்த்து அந்த பொண்ணு அங்கேருந்து கிளம்பிடுது. இதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.